ஹலோ மக்களே, 2 வீக்ஸாக உங்களை காக்க வச்சு காக்க வச்சு போதும் நான் இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே அந்த மாதிரி தான் இருந்திருக்கும். உங்களை தப்பு சொல்லலைங்க, உடம்பு முடியாத காரணத்தினால தான் எங்களால் எதுவும் அனுப்ப முடியல. 1 வீக்காக லாஸ்ட் வீக் எந்த பார்சலுமே டிஸ்பேச் பண்ணல. ஸோ எல்லா பார்சலுமே இன்றைக்கி நாங்கள் டிஸ்பேச் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட எனக்கு மண்டே டு டியூஸ்டே வந்த எம்எஸ்எஸ் ஆர்டர் வரைக்கும் எல்லாமே பேக் பண்ணியாச்சு. ப்ரொஃபஷ்னல் மட்டும் ஒரு 10 to 15 பேருக்கு பெண்டிங் இருக்குது. Because marigold order பண்ணவங்களுக்கு எனக்கு மேரிகோல்டு ஸ்டாக் கிடைக்கல, அதனால் என்னால் போட முடியல. மேரிகோல்டு ஸ்டாக் வந்துருச்சு. நான் முடிஞ்சால் இன்றைக்கி போட்டுடுறேன், இல்லைனா நாளைக்கு உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணிடுறேன். கண்டிப்பாக எல்லாத்தோட பெண்டிங் ஆர்டர்ஸுமே நான் டிஸ்பேச் பண்ணி முடிச்சிருவேன். ஸோ இன்றைக்கி வந்து மேட்டூர் சூப்பர் சர்வீஸில் ஓப்பன் பாக்ஸாக ஓப்பன் பேக்கிங்காக நம்ம யார் யாருக்கு எந்தெந்த ஊருக்கெல்லாம் செடி அமுச்சிட்ருக்கோம், ஸோ எப்படியெல்லாம் அமுச்சிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக காமிக்க போகிறேன். ஸோ எல்லாமே இப்போ பேக் பண்ணது தான், ஃப்ரெஷ்ஷாக இப்போ எல்லாமே எடுத்து வச்சு இப்போ தான் ஜஸ்ட் எல்லாமே தண்ணி ஊற்றி எல்லாமே பேக் பண்ணி முடிச்சாச்சு. எனக்கு மண்டே டு டியூஸ்டே வந்த ஆர்டர்ஸ் எல்லாமே முடிச்சாச்சு. ஸோ உங்களுக்கு லைன் பை லைனாக ஒவ்வொரு ஊருக்காக எந்தெந்த ஊருக்கு எந்தெந்த பிளான்ஸ் போகுது அப்படின்னு சொல்லி காமிக்கிறேன். ஆல்ரெடி ஒரு வண்டி நாங்கள் எடுத்து அமிச்சாச்சு. ஸோ பாதி பேருது வராது, மீதி பேருது உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் பார்க்குறது வந்து உடுமலைப்பேட்டைக்கு போயிட்டுருக்க செடிங்க. இதில் சில்வர் லைன் ரெண்டும் 7 டேஸ் ரெண்டுமே ஆர்டர் பண்ணியிருக்காங்க. மொத்தம் 4 செடிகள் இவங்களுக்கு போயிட்டுருக்கு. பிளான்ட் இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நாங்கள் வந்து இந்த பிளான்ட் கவுண்ட் எழுதியிருக்கோம் இந்த பாக்ஸில். நீங்கள் எம்எஸ்எஸ்ல கலெக்ட் பண்ணும் போதே ஒன்ஸ் ஓரளவுக்கு மேஜராக செக் பண்ணிக்கோங்க. உள்ளே 4 செடி இருக்கா 5 செடி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்சல் வாங்கிக்கோங்க. ஏன்னா இது ஓப்பன் பாக்ஸுன்றதுனால நான் அக்யூரேட்டாக சொல்ல முடியாது, ஏதாவது வழியில் எடுத்தாலும் எடுத்துடலாம். ஸோ நீங்கள் பார்த்துட்டு அங்கேயே கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? அப்போ தான் எங்களால் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னு தெரிஞ்சால் தான் நான் ஏதாவது ஃபர்தராக ஸ்டெப் எடுக்க முடியும். நீங்கள் அது எதுவுமே பார்க்காம வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு எனக்கு இது மிஸ்ஸிங்க்கா அது மிஸ்ஸிங்க்கா அப்படின்னு சொன்னீங்கன்னா எங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது இல்லையா? ஏன்னா உங்களுக்கு பிளான்ட்டு கவுண்ட்டு நீங்கள் கொடுக்குற மெசேஜ் எல்லாமே பார்த்து தான் நாங்கள் எடுத்து வைக்கிறோம். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்துட்டு அதை மட்டும் பார்த்துட்டு எனக்கு அது ஒரு ஃபேவர் பண்ணுங்கள். ஸோ இவங்களுக்கு வந்து பாருங்கள் 5 செடி போட்டிருக்கோம். இதோ 5 செடின்னு எழுதியிருக்கோம் பாருங்கள். இது எந்த ஊருக்கு போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ணாபுரம் மறை பெரியமலை அம்மாள் கோவில் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து இதில் ரெட் ரோஸு, பிளாக் ரோஸு, வாழை 2 கன்று, ஸ்ட்ராபெரி இதெல்லாமே ஆர்டர் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு சூப்பராக ஹெல்த்தியாக ஒரு பாக்ஸில் வச்சு பேக் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து உடுமலைப்பேட்டை போயிட்டுருக்கிற பிளான்ஸுங்க. இதில் அசேலியே கேட்டிருந்தாங்க. அசேலி 2 கலர் இவங்க புக் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு அது ஒன்று, அது 2 செடி. அதுக்கப்புறம் mother plant, star yellow and வந்து பர்த்டே பார்ட்டி, நெக்ஸ்ட் வந்து ஜெடிகா, இதெல்லாமே ஆர்டர் பண்ணியிருக்காங்க. மதர் பிளான்ட் கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கு. ஆல்ரெடி வீடியோ எடுத்துட்டேன். அதாவது பாட்டில் 8 இன்ச் பாட்டில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக அது வந்து உங்களுக்கு சீக்கிரமாக அப்டேட் ஆகும். செக் பண்ணி பாருங்கள், வெயிட் பண்ணிவிட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்க்குறது வந்து திருநெல்வேலி பார்சல். திருநெல்வேலிக்கு பார்த்தீங்கன்னா 6 பிளான்ட்ஸ் போட்டிருக்கோம். 6 பிளான்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மேண்டிவிலா ரெட்டு, அதுக்கப்புறம் ப்ளூ டெய்ஸி, Mexican white, Mexican purple colour, அதுக்கப்புறம் ஹைபிஸ்கஸ், ஆஸ்டர் பிளான்ட்டு, ஹைபிஸ்கஸில் ஒய்லெட்டு அடுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே போட்டாச்சு அவங்களுக்கு. நெக்ஸ்ட் போகிற பிளான்ட் வந்து யாருக்கு போகுதுன்னு பார்த்தீங்கன்னா மன்னார்குடி போயிட்டுருக்கு. நிறைய பேர் பேர்லாம் சொல்லி போடுங்க அப்படின்னு கேட்குறீங்க. உங்களுக்கு பேர் சொல்லி போட்டால் சில பேர் வருத்தப்படுறீங்க. அதனால் நான் பேர் சொல்கிறதுல ஊர் மட்டும் சொல்கிறேன். இதுலேயும் ஒரு 6 பிளான்ட் இருக்குது. இது எந்த ஊருக்கு போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறைமலை நகருக்கு தாங்க. மறைமலை சாரிங்க, மன்னார்குடி, தப்பாக படிச்சுட்டேன். 7 டேஸு வாட்டர் ஆப்பிள், அதுக்கப்புறம் இது கூட இன்னும் செடிகள் உள்ளே இருக்குங்க. ஃபெர்டிலைசர், வர்மி கம்போஸ்ட்டு இதெல்லாமே ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ சூப்பராக அவங்களுக்கும் எடுத்து வச்சாச்சு. அடுத்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா நஸ்ரத் போயிட்டுருக்குங்க. 5 செடி போயிட்டுருக்கு இவங்களுக்கு. பிங்க் டெய்ஸி, லாங்கி லாங்கி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரங்கூன் மல்லி, இதெல்லாமே உங்களுக்கு போயிட்டுருக்கு. எக்ஸாக்டாக என்னால் எல்லா செடியும் சொல்ல முடியாது, because வந்து சின்ன சின்ன செடிங்கள்லாம் உள்ளே இருக்குது. ஸோ அதில் மேலே என்ன செடி தெரியுதோ அது மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும். அடுத்த பார்சல் பார்த்தீங்கன்னா மன்னார்குடி, இது மன்னார்குடி போயிட்டுருக்கிறது. இதில் வந்து ரெட் கனகாமரம், ரெட் கனகாமரம்லாம் ஸ்டாக் இல்லைங்க, பழைய ஸ்டாக். இவங்க வெயிட் பண்ணி வாங்குறாங்க. எனக்கு திரும்பவும் வந்துச்சுன்னா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக ஒரே ஒரு செடி மட்டும் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சங்குப்பூ, ஸ்ட்ராபெரி, இது வந்து பார்த்தீங்கன்னா கார்டமம், அதாவது ஏலக்காய் செடி, நைட் குயின் செடி, கிருஷ்ண கமலம், ரங்கூன் மல்லி, இதெல்லாமே ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு மொத்தமாக ஒரு 12 செடி ஒரு பாக்ஸ்லேயே வச்சாச்சு. சின்ன சின்ன செடிகள் தான் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒன்றும் பிரச்சனை இருந்திருக்கல. அடுத்து வந்து கூடலூருக்கு போயிட்டுருக்கிறது 9 செடிகள் போயிட்டுருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா நைட் குயின்னு, சாரி நைட் குயின் இல்லைங்க, பவளமல்லி, அதுக்கப்புறம் இருவாச்சி மல்லி, கனகாமரம் ஒயிட்டு, நாகதாரி, கிருஷ்ண கமலம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒரு 9 செடிகள் கிட்ட பேக் பண்ணியாச்சு ஒரு பாக்ஸில். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பவானி போயிட்டுருக்க செடிங்கள்ங்க. இது வந்து ஒரு 11 செடி கிட்ட இருக்குது. ஒரு சின்ன சின்ன செடி 1 kg கவரில், 1.5 kg கவரில் இருக்கிறது தான் நாங்கள் வந்து ஒரே பாக்ஸில் பேக் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். நான் கொஞ்சம் இந்த பெரிய பெரிய கவரில் இருக்கிறதுனா தான் எங்களுக்கு 2-3 பாக்ஸ் ஆகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா மருவு, நைட் குயின், செண்பகம், சௌந்தரிய செண்பகம், ஆரஞ்சு கலரு, அதுக்கப்புறம் ப்ளூ கலர் சங்குப்பூ, ஹைபிஸ்கஸு, மறிக்கொழுந்து, வயலட் கலர் ஹைபிஸ்கஸு, இதெல்லாமே உங்களுக்கு பேக் பண்ணியாச்சு. ஸோ சூப்பரான ஹெல்த்தியான பிளான்ட்டாக செம்மையாக இருக்குது. அடுத்து ஒரு 26 செடிகள் பெங்களூருக்கு போயிட்டுருக்குங்க. ஸோ பெங்களூருக்கு வந்து செர்ரி பிளான்ட்டு, அதுக்கப்புறம் வந்து போன் மீலு, ரோஸ் மல்லி, இல்லை ஜர்பேரா கலெக்ஷன்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா tube rose, blue daisy, white daisy, இது வந்து பார்த்திங்கன்னா கோல்டன் கேஸ்கேட். இது பார்த்திங்கன்னா வீடியோஸ் அப்டேட் ஆகும். இதுக்கு மேலே தான் உங்களுக்கு புது கலெக்ஷன்ஸ் அது எல்லாமே என்னால் எடுக்க முடியல. இப்போ தான் ஒன் பை ஒன்னாக எடுத்துகிட்ருக்கேன். இது எல்லாமே உங்களுக்கு டே டு டே அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரே ஒரு ரம்புட்டான் பிளான்ட். இது எங்கே போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி போயிட்டுருக்குங்க. பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாண்ட் போயிட்டுருக்கு. ஸோ சூப்பராக ஒரே ஒரு பிளான்ட்டு தான் ஆர்டர் பண்ணியிருக்காங்க அவங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஹைட்டான பாக்ஸை வச்சு பேக் பண்ணியாச்சு. அடுத்து ஒரு 10 செடிகள் கிட்ட வந்து எந்த ஊருக்கு போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூடலூர் போயிட்டுருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா குரோட்டனு, ப்ளூ டெய்ஸி, இது வந்து ஜெடிகா, மறிக்கொழுந்து, பெப்பர் மின்ட்டு, அதுக்கப்புறம் இன்னும் சில செடிகள்லாம் இருக்குங்க. உள்ளே இருக்குது மணி பிளான்ட், அது எல்லாமே இருக்குது. ஸோ எனக்கு தெரியல, தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு சொல்லிட்டேன். ஆனால் ஒரு 10 பிளான்ட் கிட்ட ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் பிளான்ட்ஸ் எல்லாமே வண்டலூர் போயிட்டுருக்குங்க. இதில் வந்து ஒரு 12 பிளான்ட்ஸ் கிட்ட இருக்குது. வாடாமல்லி, இது வந்து பார்த்திங்கன்னா sandalwood, clove plant, touch me not, தொட்டாசினிங்கி, நாகதாரி, திராட்சை, ஆரஞ்சு கலர் கனகாமரம், அது லெமன் கிராஸு, இதெல்லாமே ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு பாக்ஸ் தான் வந்திருக்கு. தென் ஆந்தூரியம் கலெக்ஷனில் இவங்க நம்மக்கிட்ட ஒயிட் வித் பிங்க் ஷேடில் இருக்கிறதும் மெரூன் கலர் ஷேடில் இருக்கிறதும் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இது வந்து எங்கே போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி போயிட்டுருக்கு. ரெண்டே ரெண்டு செடிகள். அடுத்து இந்த பார்சல் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு 2 ரோஸும் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை போயிட்டுருக்குங்க. ஸோ இது கூட ஃபெர்டிலைசர் இருக்குது, அதை அடியில் போட்டிருக்கோம், அதனால் உங்களுக்கு தெரியாது. ஸோ பாட் யாரும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நல்லா ஒரு டஞ்சனாக டேப் போட்டு ஒட்டியாச்சு. அடுத்த பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் போயிட்டுருக்கு. 11 செடிகள் கிட்ட இவங்களுக்கு போயிட்டுருக்குங்க. இதில் வந்து ப்ளூ டெய்ஸி, பிங்க் டெய்ஸி, பன்னீர் புஷ்பம், ஆண்டிவிலா, அதுக்கப்புறம் சீட்ஸ் ஒரு 4-5, ஒரு மீன் அமிலம் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே பேக் பண்ணி உள்ள செமையாக வச்சாச்சு. ஒரே ஒரு செடி ஆர்டர் பண்ணியிருக்காங்க, மருவு செடி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக போட்டிருக்கோம், மறக்காமல் கலெக்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பரமத்தி வேலூர் போயிட்டுருக்கு. நெக்ஸ்ட் இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா பாரிஜாதம், கிருஷ்ண கமலம், அதுக்கப்புறம் மறிக்கொழுந்து, இன்னும் 2-3 செடிகள் கிட்ட ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இது வந்து எந்த ஊருக்கு போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபாத்திமா காலேஜ். மொத்தம் 7 செடிகள் இவங்களுக்கு போயிட்டுருக்கு. அடுத்த செடிகள் பார்த்தீங்கன்னா ஈரோடு 9 செடிகள், திராட்சை பெரிய செடி, மதர் பிளான்ட்டு, அதுக்கப்புறம் க்ளோவு, தென் வந்து மறிக்கொழுந்து, பெப்பரு இதெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. உள்ள ஸ்ட்ராபெரி எல்லாம் இருக்குது. அண்ட் then seeds கொஞ்சம் இருக்குது. ஸோ இதெல்லாமே அவங்களுக்கு போயிட்டுருக்கு, போட்டாச்சு. நெக்ஸ்ட் பார்சல் வந்து பார்த்தீங்கன்னா அரசாவங்குடி அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து ஒரு red rose, Fanta button, red soil, பச்சை மல்லி ஒரு 5, காக்கட்டான், 7 டேஸு, இப்படி இது எல்லாமே ஆர்டர் பண்ணியிருக்காங்க. எல்லாமே அவங்களுக்கு பேக் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட 15 பிளான்ட் அவங்களுக்கு. தென் ஒரு mother plant, red பினாச்சியோ mother plant, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா golden stripe, yellow stripes rose வந்து ஒன்று. இது வந்து 2 செடிகள் எங்கே போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் போயிட்டுருக்குங்க. அடுத்து பவளமல்லி, சாண்டல்வுட்டு, அதுக்கப்புறம் கிருஷ்ண கமலம், இதெல்லாம் எந்த ஊருக்கு போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவகாசி போயிட்டுருக்கு. அது கூட மறிக்கொழுந்து, மருவு, கனகாமரம்லாம் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. மொத்தம் 6 செடிகள். இது வந்து ஒரு பர்த்டே கிஃப்ட்டுங்க. எங்கள் சார்பாகவும் நாங்கள் வந்து ஹாப்பி பர்த்டே டு சாம் சொல்லிக்கிறோம். எப்போ பர்த்டேன்னு எங்களுக்கு தெரியல, உங்கள் ஃப்ரெண்டு உங்களுக்காக கிஃப்ட் பண்ணுறாங்க. ஸோ பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட 10 பிளான்ட்ஸ் அவங்க ஆர்டர் பண்ணியிருக்காங்க. 10மே ரோஸ் பிளான்ட்ஸ் தான். அது கூட நாங்கள் ஒரு காம்ப்ளிமெண்ட்ரியாக ஒரு மல்லி செடி வச்சுருக்கோம். பார்த்துட்டு கரெக்டாக கலெக்ட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டு பாக்ஸாக வந்திருக்கு உங்களுக்கு. இது எந்த ஊருக்கு போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெய்வேலி டவுன்ஷிப். அவங்க பாக்ஸில் வந்து அவங்க பேரையும் மென்ஷன் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க பேரையும் நாங்கள் மென்ஷன் பண்ணி அந்த பாக்ஸில் எழுதியிருக்கோம். So happy birthday once again. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது வந்து கொண்டலாம்பட்டி பார்சலுங்க. இதில் வந்து ஒரு 5 செடிகள் கிட்டே இருக்குது. எல்லாமே சின்ன சின்ன செடிகள். ஸோ சின்ன பாக்ஸில் காம்பேக்டாக ஆக்கியபை ஆயிடுச்சு. ரோஸ்மேரி, தென் வந்து வயலட் ஹைபிஸ்கஸ் 4, ஒரு லாவெண்டர் செடி ஆர்டர் பண்ணியிருக்காங்க. திருப்பத்தூரில் இருக்க அவினாசிக்கு போயிட்டு இருக்க செடிகள் என்னென்னு பார்க்கலாமா? கோகோ பித்து, அதுக்கப்புறம் ஸ்டார் எல்லோ, வயலட் கலர் சாமந்தி, அதுக்கப்புறம் கிருஷ்ண கமலம், இன்னொரு கொடி ரோஸ் ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இது மொத்தமாகவே 6 செடிகள் கிட்ட ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இது வந்து இதுவுமே ஒரு அந்தியூர் பார்சலுங்க. இதில் ஒரு 4 செடி இருக்குது. கிருஷ்ண கமலம், பன்னீர் பட்டன், இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய ஹைட்டில் ஒன்று கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து தஞ்சாவூர் பன்னீர், இதெல்லாமே ஆர்டர் பண்ணியிருக்காங்க. உள்ள ஒரு ரோஸ்மேரி பிளான்ட்டும் இருக்குது. அடுத்த பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா யாருது அப்படின்னா கண்டோன்மெண்ட், திருச்சியில் இருக்க கண்டோன்மெண்ட் போயிட்டுருக்குங்க. இதில் ஒரு வாழை செடி, அதுக்கப்புறம் ஒரு செண்பக செடி, ஆந்திரா பன்னீர், தென் வந்து ஒரு மல்லி செடி, மறிக்கொழுந்து, இதெல்லாம் மருவு, இதெல்லாமே இருக்குது. இதில் வந்து ஒரு 7 செடிகள் வச்சுருக்கோம். அம்பத்தூர் எஸ்டேட்டுக்கு போயிட்டுருக்க செடிகள் வந்து ஒரு 4 செடி. இதில் வந்து பார்த்திங்கன்னா நைட் குவீனு, ரங்கூன் மல்லி, அதுக்கப்புறம் இது வந்து இது ஒரு மணிமுல்லா, இதெல்லாமே ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ அது எல்லாமே எடுத்து வச்சாச்சு உங்களுக்கு. நெக்ஸ்ட் இது வந்து டிவிஎஸ். தென் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்க டிவிஎஸ் ஷோரூம் கிட்ட போயிட்டுருக்கிறது. இதில் வந்து கேட்டில் ஒரு ஹேங்கிங் பாட்டோட ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அது ஒன்று ட்ராகன் ஃப்ரூட், வயலட் கலர் சாமந்தி, ஒரு மேங்கோ பிளான்ட் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அவங்க ஆர்டர் பண்ணது வந்து மொத்தம் 5 பிளான்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்து 11 பிளான்ட்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்காங்க காஞ்சிபுரத்திற்கு. காஞ்சிபுரத்துக்கு வந்து இவங்களுக்கு இது வந்து ஒரு கேட் க்ளவ், சாரிங்க 11 கிடையாது, 1 பிளான்ட், நான் 11 தப்பாக படிச்சுட்டேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா வண்டலூர் போயிட்டுருக்க செடிகள். இதில் பன்னீர் பட்டனு, ஆஸ்டர் பிளான்ட்டு, அதுக்கப்புறம் பன்னீர் ரோஸு, அந்த மாதிரி சில செடிகள் எல்லாமே ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் எல்லாமே சூப்பராக செமையாக பேக் பண்ணியாச்சு. அடுத்து இருக்கிறது ஒரு 15 செடிகள்ங்க. இவங்களுக்கு ஒரே பாக்ஸில் வச்சுட்டாங்க. ஏன்னா ஃபெர்டிலைசர் எல்லாமே மேக்ஸிமம் ஒரு 4-5 ஃபெர்டிலைசர் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன செடிகள் தான், வெத்தலை, லாவெண்டர், ஒரு 30 rupees to 50 rupees பிளான்ட்ன்றதுனால எல்லாமே ஒரே பாக்ஸில் அடங்கிருச்சு. இந்த மேரிகோல்டு பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக ஃப்ளவர் வச்சுருக்கு. நாட்டு மேரிகோல்டுங்க. இதில் வர விதை வந்து நீங்கள் திரும்ப எடுத்து ரீயூஸ் பண்ணிக்கலாம். இந்த பிளான்ட் முடிஞ்சிச்சுன்னா கூட உங்களுக்கு திரும்பவும் பிளான்ட் க்ரோத் ஆகிறதுக்கு யூஸாக இருக்கும். பப்பாளி, மருதாணி, இது எல்லாமே ஆர்டர் பண்ணியிருக்காங்க. உள்ள சாஃபு, ரோஸ் மிக்ஸு, டிஏபி எல்லாம் இருக்குது. அடுத்து ஒரு 48 plants from Chidambaram order பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு ஒரு 2 to 3 box வந்திருக்கு. இவங்களும் மேரிகோல்டு, வாழைக்கன்று ஒரு 5, அதுக்கப்புறம் இன்னொரு மேரிகோல்டு ஆரஞ்சு கலர், தென் வந்து இந்த ப்ளூ டெய்ஸி, பிங்க் டெய்ஸி, கனகாமரம் ஒயிட்டு நிறைய இருக்குங்க. உள்ள கோகோ பித்தே ஒரு 2-3 பிரிக்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய பிளான்ஸ் இருக்குது. எல்லாமே நம்மளால் சொல்ல முடியாது. 48 பிளான்ஸையும் மென்ஷன் பண்ண முடியல. ஸோ மன்னிச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர் போயிட்டுருக்கிறதுங்க. பி நாராயணபுரத்திற்கு போயிட்டுருக்கிற ஒரு சப்போட்டா பிளான்ட்டு, க்ளோ பிளான்ட்டு, அதுக்கப்புறம் கிருஷ்ண கமலம், ஃபேரி ரோஸ். இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபேரி ரோஸ். இது எல்லாமே இது மதர் பிளான்ட்ஸ் எல்லாமே வந்திருக்கு. அது எல்லாமே அப்டேட் பண்ணுறோம் உங்களுக்கு. அடுத்த பிளான்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பழங்காந்தம் போயிட்டுருக்குங்க. ஸோ இது எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியல. Yellow stripes, marble orange, touch me not, December பூ, அந்த வந்து கிருஷ்ண கமலம், இது எல்லாமே ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு எல்லாமே அனுப்பிச்சாச்சு. அடுத்து ஒரே ஒரு செடி ஆர்டர் பண்ணியிருக்காங்கங்க சென்னையிலேருந்து. லாங்கி லாங்கி, அதாவது ஹைப்ரிட் மனோரஞ்சிதம். அவங்களுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பூவோட பெஸ்ட்டாக போட்டிருக்கோம் பிளான்ட்டு. ஒரே ஒரு பிளான்ட் இருந்தனால சேஃபாக வந்து போயிடணும்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபாத்திமா காலேஜ். இவங்க வந்து ஃபுல்லாகவே கோகோ பிரிக் 2, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ண கமலம், not rose, இதுதான் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. தென் வந்து கொட்லாம்பட்டி போகிற பார்சல் வந்து ரெண்டு ரெண்டு புஷ் பெப்பர் ஒன்று, பெட்ரோ குரோட்டன்ஸ் ஒன்று. இது ஒரு அழகு செடி, சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கு. அடுத்து வந்து பார்க்குறது வந்து இது ஒரு அவினாசி பார்சல் தாங்க. மணிமுல்லா, அதுக்கப்புறம் பன்னீர் பட்டனு, அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் பிளான்ட்ஸ் எல்லாம் இருக்குது. குட்டி குட்டி பிளான்ட்ஸ் எல்லாமே ஒரு 16 செடிகள் கிட்டே இருக்குது. ஸோ இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே பேக் பண்ணி முடிச்சாச்சு. எல்லாருக்குமே எல்லா ஊருக்குமே அனுப்பிச்சிட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு 2 பாக்ஸ் அவினாசி அவங்க ஊருக்கு போகிறது 2 பாக்ஸாக போயிருக்கு. ஏன்னா கொஞ்சம் பெரிய பெரிய செடிகளும் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அது ஒரு தனி பாக்ஸும், சின்ன சின்ன செடிகள்லாம் தனி பாக்ஸாகவும் போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி போயிட்டுருக்கு. இதில் வந்து ரம்பூட்டான் ஸ்கூல் பாய் வெரைட்டியும், அதுக்கப்புறம் 7 டேஸு, ஜெர்பெரா கலெக்ஷன்ஸ், இதெல்லாமே ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அது கூட அதை வச்சாச்சு. இந்த செடிகள் பார்த்திங்கன்னா தேனி போயிட்டுருக்குங்க. இவங்க ஒரு 5 கோகோ பித் பிரிக்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அது ஒரு பாக்ஸும் பிளான்ட்ஸ் ஒரு தனி பாக்ஸ்லேயும் வச்சாச்சு. இது வந்து ப்ளூபெர்ரி ஸ்ப்ரே பாட்டில் 1, ஸ்ட்ராபெரி 2 எல்லாமே ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் அட் லாஸ்ட் இன்னும் 2 பாக்ஸ் தாங்க இருக்குது. ஒன்று வந்து ரெட் ஹில்ஸ். இது வந்து எந்த ஊருக்கு போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாரி, என்ன பிளான்ட் போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவா, கிருஷ்ண கமலம், இந்த நத்தி செடி மாதிரி கொழுந்து, இதெல்லாமே போயிட்டுருக்கு. இது இன்னுமே உங்கள் ஊர் மென்ஷன் பண்ணல, அதனால் பாக்ஸ் மட்டும் பேக் பண்ணி வச்சு ரெடியாக வச்சுருக்கோம். இன்னும் ஊர் மென்ஷன் பண்ணாதனால எழுதலை, அதனால எனக்கும் தெரியல. இதில் வந்து ஒரு 11 செடிகள் கிட்ட இருக்குது. லெமன் கிராஸு, பவளமல்லி, touch me not, pepper mint, rosemary அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமாக. இதுதாங்க இனி டேவோட அவுட்புட் ஃபைனல் முடிஞ்சாச்சு. எல்லாருக்குமே மெசேஜ் வாட்ஸ்அப்பில் வந்திருக்கும், செக் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் ஏதாவது கரெக்ஷன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நார்மல் மெசேஜ் கொடுங்க. உடனே அப்போ தான் பார்த்துட்டு இமீடியட் ரெஸ்பான்ஸ் பண்ண முடியும். ஏன்னா வாட்ஸ்அப் மெசேஜ் கொஞ்சம் லேட்டாக தான் ரிப்ளை வரும்.